கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் மகிமைப்படுத்தி இன்னும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் அதனுடைய நான்காவது சங்கீதம் அதனுடைய எட்டாவது வசனம். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் அப்படி என்று இந்த சங்கீதக்காரன் சொல்லுவதை நாம் காண முடிகிறது. அப்படியானால் அவனுக்கு இந்த உலகத்தில் எத்தனையோ மனித உறவுகள், சொந்தங்கள், ஆமென், நண்பர்கள், உடன்பிறப்புகள், குடும்பத்தார் என்று ஏராளமான பேர் அவன் வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொருவருடைய அமை சுபாவங்களும் செயல்பாடுகளும் ஒவ்வொருவருடைய கிரியைகளும் இந்த சங்கீதக்காரனுடைய வாழ்வை குழப்புகிறதாயும் சமாதான கேடு உண்டாகிறதாயும் அவனுடைய நல்ல நித்திரைகளை கலைய பண்ணுகிறதாகவும் அது காணப்படுகிறது. யார் எந்த மனிதனிடத்திலே திரும்பினாலும் அவனுடைய செய்கைகள் இவனுக்கு ஒரு கலக்கத்தையும் கவலையையும் ஒரு வேதனையையும் கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆனால் கர்த்தரை பா கர்த்தரை பார்க்கிறான். கர்த்தரிடத்திலே எந்த சூழ்நிலைகளிலும் எப்படிப்பட்ட வேதனையான அனுபவங்களிலும் கண்ணீரின் ஆமை நிலைகளிலும் பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் அவரிடத்தில் ஓடி வந்தால் அவர் எந்த குற்றமும் சாட்டாதபடி அந்த பாவங்கள் குறைகள் எதிருந்தாலும் அதையும் ஆண்டவர் மன்னித்து அவனுக்கு நல்ல ஒரு ஒரு அடைக்கலத்தை அவை கொடுக்கிறார். அவன் அந்த இடத்திலே கர்த்தரிடத்திலே சுகமாய் தங்கியிருக்க ஒரு பாக்கியமான வாழ்வும் கிடைக்கிறது. கர்த்தர் அவரிடத்தில் வருகிற ஒருவருடைய சுக வாழ்வையும் அல்லது சமாதானமான வாழ்வையும் அவை குலைத்து போட ஆண்டவர் விரும்புவதில்லை. தவறு அல்லது பாவங்கள் செய்து கூட ஒருவர் தேவ சமூகத்தில் வரும் பொழுது அவன் அந்த குறைகளையும் பாவங்களையும் அறிக்கையிடும் பொழுது அந்த பாவத்தை மன்னித்து அவனுக்கு ஒரு சுகமான வாழ்வை, சுகமான அவை ஜீவிதத்தை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அப்படியானால் இன்றைக்கு மனிதனிடத்திலே இளைப்பாற, மனிதனிடத்திலே சகாயம் தேடி அலைகிற அமை தெய்வ ஜனங்கள் இந்த சங்கீதக்காரனைப் போல கர்த்தருடைய சட்டைகளுக்குள், கர்த்தருடைய அந்த பர்வதத்துக்குள் வந்து அடைக்கலம் புகுந்து கொள்ள வேண்டும். அவரா அவர் ஒருவர் தான் நம்மை சுகமாய் தங்கை தங்க பண்ண முடியும், சுகமான வாழ்வை தர முடியும், சுகமான நம்ம ஒரு ஜீவிதத்தை அவர் மாத்திரம்தான் தர முடியும். இன்றைக்கு இந்த உண்மையை அறிந்து கொண்ட நாம் கர்த்தரிடத்தில் ஆமேன் முழு நம்பிக்கையோடு அவரை சார்ந்து அவரையே பற்றி கொள்ளுவோம். கர்த்தர் மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் தேவனே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நேரத்திலும் கர்த்தருடைய வல்லமையான கிரியைகளை கர்த்தர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். நாங்கள் ஆண்டவரே இந்த சங்கீதக்காரனைப் போல மனிதனிடத்தில் மனித உதவிகள், மனித ஒத்தாசைகளை நாடி நாங்கள் வேதனைகளையும் ஆண்டவரே கண்ணிகளையும் கண்ணீரையும் ஆண்டவரை அனுபவித்தது போதும். கர்த்தராகிய தேவன் எங்களை அலட்சியப்படுத்தாதபடி, எங்களை அருவருக்காதபடி, எங்களை தள்ளிவிடாதபடி, எங்கள் சூழ்நிலைகளை அறிந்தும் புரிந்து கொண்டும் எங்கள் ஆண்டவரை குறைகளை மன்னித்து மறந்தும் எங்களை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன் உம்மிடத்தில் இருந்து வருகிற இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள எங்களை நடத்தும். அப்படியே செய்தபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.